உங்க ஆசி கிடைக்கணும் எனக்கு. ஹலோ ஹலோ ஹலோ, ஏழான்றியா
ஐயா மாரே ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆசைக்கு கிடைக்கணுங்க எனக்கு. போடு.
ஐயா மாதிரி ஆத்தா மாதிரி உனக்கு உங்க ஆசி கிடைக்கணும் எனக்கு.
அண்ணன் மாரே தங்கை மாரே வணக்கம். உங்க நச்சிருந்தா தருக்கு நல்லா நடக்கும். போடு. அண்ணன் மாரே தங்கை மாரே வணக்கம். உங்க நச்சிருந்தா தருக்கு நல்லா நடக்கும். போடு. ஐயா மாரே ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆசைக்கு கிடைக்கணுங்க எனக்கு.
ஐயா மாதிரி ஆத்தா மாதிரி உனக்கு உங்க ஆசி கிடைக்கணும் எனக்கு.
அக்கா மாரே அக்கா மாரே தங்கை மாரே வணக்கம். உங்க அன்பு கிடைக்கணுங்க எனக்கு. ஒரு அக்கா மாரே தங்கை மாரே வணக்கம். உங்க அன்பு கிடைக்கணுங்க எனக்கு எனக்கு. அண்ணன் மாரே அண்ணன் மாரே தங்கை மாரே வணக்கம். உங்க ஆசை கிடைக்கணுங்க எனக்கு. உழைப்பாளர் வர்க்கத்துக்கு வணக்கம். உங்க உழைப்புகளை உலகம் முழுக்க செழிக்கும். ஒரு உழைப்பாளர் வர்க்கத்துக்கு வணக்கம். உங்க உழைப்புகளை உலகம் முழுக்க செழிக்கும் செழிக்கும். உழைப்பாளர் வர்க்கத்துக்கு வணக்கம். உங்க உழைப்புகளை உலகம் முழுக்க செழிக்கும். தமிழ்நாட்டு மக்களுக்கு வணக்கம். எங்க பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு வணக்கம். ஒரு வணக்கம், ஒரு வணக்கம், வணக்கம், வணக்கம். நாங்க வரும் பொழுது சொல்லியிருந்தோம் வணக்கம். ஒரு வணக்கம், வணக்கம், வணக்கம். நாங்க வரும் பொழுது சொல்லியிருந்தோம் வணக்கம், வணக்கம், வணக்கம். ஐயா மாரே ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்கணுங்க எனக்கு. ஐயா அப்பாடா அப்பா.
ஹலோ, ஏ ஒண்ணுமே கேட்கலப்பா, இன்னரே இல்ல தம்பி.
அப்புறம் பெட்டிக்காரனே ஆத்தாடி ஆத்தா,
ஆகா, இன்னைக்கு தாண்டா புல் புல் தாராவை பாக்குறேன்.
பிள்ளையெல்லாம் எனக்கு இருக்க சரியில்லை. கப்ளிங் தான் ஓசில் அதுறாங்க.
என்னது
அண்ணன் பாத்திய அப்பாத்தி ஏ ஏ நா அப்பாத்தியா. ஏ நீ என்ன கொய் கொயின்னு இருக்க? நொறுக்கி புரிவேன் நொறுக்கி
என்னது?
செட்ட வந்தா அண்ணாத்த பாத்தியே அப்பாட்ட கே கே நா அப்பாத்தியா அப்பாவை கே கே தோ அப்பாத்தி தோ அப்பாத்தி தோ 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 அப்பாத்தியே.
போடுறா போடுறா.
அண்ணாத்த பாத்தியா அண்ணாத்த கே கே நா அப்பாத்தியா அப்பாவை கே கே தோ அப்பாத்தி தோ. அண்ணா அண்ணா போட்டுக்க. மைக் சட்டை தூக்கி நான் கமாக்கரில் வச்சுறேன், நீ வாட்டில் போடு. பண்ணி ஒரு பண்ணி இருக்காது, எல்லா பண்ணி மொத்த பண்ணி கிளம்பிட்டு போயிடுறேன். அடுத்து திண்டுடலாம். ப்ரோ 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 சண்டை போடாத, சண்டை சச்சரவு எதுக்கு போடுற?
போடுறா போடுறா தம்பி.
அப்புறம் பெட்டிக்காரன் பெட்டிக்காரனே, இன்னைக்கு நம்ம ஊர் இன்னைக்கு நம்ம ஊரில் வரலாற்று சிறப்பு மிக்க கதம்ப நாடகம் நடக்குது.
ஆ ஆ
இந்த நாடகத்தை அரங்க முன்னாடி இருந்து எப்படி கவனிக்கணும் தெரியுமா?
என்னப்பா?
போமா பாட்டுக்கு.
போவோம்டா போவோம்டா தங்கம், பாடு தங்கம் பாடு தங்கம். அந்த மைக்கு இறக்கி வைக்கிறேன். என்ன மண்டவனம் முடிச்சவன் பேச முடியாது தம்பி.
ஹலோ ஹலோ
ஏண்டா நான் சுதி பிடிச்ச வாசிக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கு விதி?
hello hello hello.
நல்லா பேசுறேன்.
Koomapatti idiyappam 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 கூடாது.
ஊத்தாப்பம் ஊத்தாப்பம்
என்னது? ஊதாப்பம் இடியாப்பம் பாயாசம் தயிர் சாதம் சாம்பார். வீட்டில் கறி குழம்பு சாப்பிட்றேன்னா வா, ஓட்டு தரேன், சோறு சாப்பிடு. சரி போட்டு கொடுக்குவா. ப்ரோ என் வீடு நேராக போய் ஸ்ட்ரைட்டு போய் ரைட் எடுத்தா என்னன்னு தெரில. அதான் என் வீடு வா, வரிசையாக போட்டு வச்சிருப்பான். என் பிள்ளைங்கோ எடுத்து திண்டுக்க. காலையில் போடுவாங்களா? அதே நல்லா இட்லி தோசை வடை ஊத்தப்பம் பணியாரம் எல்லாமே இருக்கும். வந்து திண்டுக்குன்னா திண்டுக்க. சரி அண்ணே போ போமா.
என்னப்பா போவோம்டா ராசா.
நீங்கள் கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
நீங்க கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க,
ஒரு கண்ணால ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
கேட்டிடுங்க.
ஒண்ணு சொன்னா குழந்தை இஞ்சி காடுங்க, நீங்க ஒண்ணு சொன்னா குழந்தை இஞ்சி. சகோதர சகோதரிகளே வணக்கம்.
கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
கண்ணால பார்த்துடுங்க, ரெண்டு காதால பின்னாடி போகாதீங்க, புடைய பிரிச்சுக்கிட்டு பார்க்காதீங்க. பின்னாடி போகாதீங்க, கொடகைய பிரிச்சுக்கிட்டு பார்க்காதீங்க. ஒரு கட்சி பாட்டு பாட சொல்லி கலங்களை செய்யாம கண்ணுங்கருத்து மகராசி கணுங்க. ஒரு கட்சி பாட்டு பாட சொல்லி கலங்களை செய்யாம கண்ணுங்கருத்து மகராசி கணுங்க. போடு கண்ணால நாடகத்தை பாட்டு, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டு.
பார்த்திடுங்க, பாட்டுகளை கேட்டிடுங்க.
முன்னாடி போகாதீங்க, உடைய பிரிச்சுக்கிட்டு பார்க்காதீங்க. இந்த பொன்னான நாடகத்தை முன்னால அமைந்திருந்து விடியும் வரைக்கும் நீங்க ரசிக்கணுங்க. இந்த பொன்னான நாடகத்தை முன்னாடி அமைந்திருந்து விடியும் வரைக்கும் நீங்க ரசிக்கணும். போடு கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, ரெண்டு காதால
காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
சீட்டி அடிக்காதீங்க, துண்டு சீட்டெழுதி கொடுக்காதீங்க. சீட்டி அடிக்காதீங்க, துண்டு சீட்டெழுதி கொடுக்காதீங்க. ஒரு கட்சி பாட்டு பாட சொல்லி கலங்களை செய்யாம் கண்ணுங்கருத்துமாக ரசிக்கணுங்க. இந்த பொன்னான நாடகத்தை முன்னால அமைந்த விடியும் வரைக்கும் நீங்க ரசிக்க போடு கண்ணால கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கட்டிடுங்க. அண்ணே ஆத்தாடி ஆத்தா, ஒரு ஊத்திக்கு எந்த மூச்சு வாங்குது. நம்ம ஊர் பேர் கீழே கொடுக்கணுரு, அதுக்கு ஒரு பாட்டு எடுக்கலைன்னா எப்படி?
பாடுப்பா பாடு.
அபிராமம் பக்கத்திலே ஊரு, நம்ம ஊருக்கு தான் கீழே கொடுக்கணும் பேரு. நம்ம பெரியோக வழி நடத்தும் பாரு, நம்ம இளைஞரெல்லாம் பாட்டு சோறு போடு போடு போடு. அபிராமா அபிராமா பக்கத்துல ஊரு, நம்ம ஊருக்கு தான் வகிரப்படுது பேரு. பெரியவை இணைந்து நடத்தும் நம்ம இளைஞரெல்லாம் பாடு சோறு. பெரியோர்கள் வழி நடத்தும் நம்ம இளைஞரெல்லாம் பாடு சோறு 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 சோறு. அபிராமா பக்கத்துல ஊரு, நம்ம ஊருக்கு தான் கீழே கொடுக்கணும் ஒரு பேரு. முருகன் கோயில் பக்கத்துல இருக்கு பாரு, நம்ம பெரியோர்கள் இணைந்து நடத்தும் பாரு. ஏய் ஏய் குத்து இந்தா இந்தா இந்தா. ஏய் அபிராமா பக்கத்துல ஊரு, நம்ம ஊருக்கு தான் கீழே கொடும்னார் பேரு பேரு பேரு.
ஊரு
அபிராமா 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 பக்கத்துல ஊரு, நம்ம ஊருக்கு தான் கீழே கொடும்னார் பேரு. நம்ம பெரியோர்கள் வழி நடத்தும் நம்ம இளைஞரெல்லாம் ஒரு ஜோரே ஜோரே ஜோரே. பெரியோர்கள் வழி நடத்தும் நம்ம இளைஞரெல்லாம் பாடு ஜோறு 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 ஜோறு. அபிராமா பக்கத்துல ஊரு, நம்ம ஊருக்கு தான் கீழே கொடும்னார் பேரு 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 பேரு. என்னடா மூணு பாட்டு நாலு பாட்டு படைக்க இந்த மூச்சு வாங்குது. சரி இன்னொரு பாட்டு எடுப்பான். என்ன
இன்னொரு பாட்டு எடுப்பீங்க.
அப்பனே விநாயகனை பாட்டு எடுப்போமா? பகவான் படத்தினிலே பெண்ணாயி ஆனான பழனி அப்பனுக்கு வணக்கம். பகவான் படத்தினிலே பெண்ணாகியானான பழனி அப்பனுக்கு வணக்கம். போடு பாவாடை பாவாடை கெட்டிக்கிட்டு மசால் கடலை விற்கும் பாவ ஜனங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நாங்க வரும் பொழுது சொல்லி வந்த வணக்கம். பகவான் படத்தினிலே பெண்ணாகியானான பழனி அப்பனுக்கு வணக்கம். காதலிலே தோல்விட்டு கண்டதையும் குடிச்சுவிட்டு கைலாசம் போனாருக்கு வணக்கம் வணக்கம். காதலிலே தோல்விட்டு கண்டதையும் குடிச்சுவிட்டு கைலாசம் போனார் வணக்கம் வணக்கம். எத்தனையோ எத்தனையோ மனு போட்டு பட்டதாரி வேலை இல்லாமல் போனா பட்டதாரிக்கு வணக்கம். எத்தனையோ கஷ்டப்பட்டு தான் படித்து சொத்து தொகை யாவை வித்து அரசு வேலை பார்ப்பவர்கள் வணக்கம் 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 வணக்கம். நாங்க வரும் பொழுது சொல்லி வந்தா வணக்கம். போடு வணக்கம் வணக்கம் வணக்கம். நாங்க வரும்பொழுது சொல்லி வந்த வணக்கம். பகவான் படத்தினிலே பினாயியான பழனி அப்பனுக்கு வணக்கம். பாவாடை
ஐயா பாவாடை.
பாவாடை பாவாடை கெட்டிக்கிட்டு மசால் காடல்ல விற்கும் பாவ ஜனங்களுக்கு வணக்கம் வணக்கம். பாவாடை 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 கெட்டிக்கிட்டு மசால் கடலை விற்கும் பாவ ஜனங்களுக்கு வணக்கம் வணக்கம். எங்கிருந்தோ வந்துவிட்டு எங்களெல்லாம் கணிச்சுவிட்டு பார்க்க வந்தவருக்கு வணக்கம் வணக்கம். எங்கிருந்து வந்துவிட்டு எங்களை எல்லாம் ரசிக்க வந்த எத்தனை நண்பர்கள் வணக்கம் வணக்கம். ஒரு வணக்கம் வணக்கம் வணக்கம். நாங்க வரும் பொழுது சொல்லி வந்த வணக்கம். போடு வணக்கம் வணக்கம் வணக்கம். நாங்க வரும் பொழுது சொல்லி வந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். பாவாடை பாவாடை கெட்டிக்கிட்டு
அண்ணே.
அவு.